ஒரு நாள் மாலை பள்ளி முடிந்ததும் அருண் வீடு திரும்பிக் கொண்டிருந்தான். வழியில் ஒரு சிறிய ஒளி மினுமினுத்தது அவன் கவனத்தை ஈர்த்தது. அருகே சென்று பார்த்தபோது ஒரு முதியவர் விழுந்து கிடக்க அவரின் கையிலிருந்த சிறிய விளக்கு படுத்தபடி மங்கிக் கொண்டிருந்தது. அருண் உடனே ஓடிப்போய் அவரை எழுப்பி அமர செய்தான். தாத்தா, உங்களுக்கு என்ன ஆயிற்று என்று கேட்டான். முதியவர் சிரிப்புடன், இருட்டில் வழி தேடிக் கொண்டிருந்தேன். கால்நடை தவறி விழுந்துவிட்டேன். என் காலில் வலி இருக்கிறது. நடக்க முடியவில்லை என்றார். அருண் தன்னுடன் கொண்டிருந்த தண்ணீரை அவருக்கு கொடுத்து அவரின் காலில் உள்ள காயத்தை சுத்தம் செய்து கட்டுப் போட்டான். பின்னர் முதியவரை தனது தோளில் சாய்த்து கொண்டு மெதுவாக கிராமத்திற்கு தூக்கிச் சென்றான். அவர்கள் கிராமத்துக்குள் நுழைந்ததும் மக்கள் அசரீரமாக பார்த்தார்கள். ஒரு சிறுவன் ஒரு முதியவரை உதவியுடன் நடக்கச் செய்கிறான். அருணின் செயலால் அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். முதியவர் அருணின் தலையைத் தடவி, மகனே, மனிதனின் பெரிய ஒளி அவன் கையில் இருக்கும் விளக்கில் அல்ல, அவன் இதயத்தில் இருக்கும் கருணைதான் என்று சொன்னார். அன்று இரவு கிராமத்தில் உள்ள பெரியவர்கள் கூடிவிட்டு அருணை பாராட்டினர். அவன் ஒரு சாதாரண மாணவன் என்றாலும் அவன் கருணை கிராமத்தை ஒளிர செய்தது.